நீங்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள், உங்களை விட உயர்ந்தவர் உங்கள் முன்னே இருப்பார்கள். இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் ஒருமுறை விமானத்தில் சென்றார். அவர் அப்பொழுது தன் நடிப்பின் உச்சத்தின் இருந்த சமயம். அவருக்கு அருகில் இருந்த ஒரு வயதான பயணி சாதாரண சட்டை மற்றும் பேண்ட் அணிந்திருந்தார். நடுத்தர வர்க்கத்தினராக தெரிந்தாலும் நன்கு படித்தவராக தோன்றினார். மற்ற பயணிகள் ஒருவேளை அமிதாப்பை யார் என்பதை அடையாளம் கண்டுகொண்டிருக்கலாம். ஆனால் அந்த மனிதர் தன் இருப்பை பற்றி கவலைப்படாதவராக தோன்றினார். அவர் ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருந்தார். பிறகு சில சமயம் ஜன்னலுக்கு வெளியே பார்த்து கொண்டிருந்தார். தேநீர் பரிமாறப்பட்டபோது அவர் அமைதியாக அதை பருகினார். அப்பொழுது அமிதாப் பச்சன் அவருடன் உரையாடத் தொடங்கினார். ஒரு புன்னகை பூக்க அந்த நபரும் மரியாதையுடன் புன்னகைத்து ஹலோ என்றார். இருவரும் உரையாடத் தொடங்கினார்கள். பேச்சில் அவரிடம் அமிதாப் கேட்டார், நீங்கள் திரைப்படம் பார்ப்பீர்களா என்று. அதற்கு அந்த நபர், நான் அதிகம் படம் பார்ப்பது இல்லை. சில படங்கள் பார்த்ததாக ஞாபகம் என்று சொன்னார். அதற்கு அமிதாப் சொன்னார், நான் திரைத்துறையில் இருக்கிறேன். அதற்கு அந்த நபர், அருமை, ஆமாம், நீங்கள் அந்த துறையில் என்ன வேலை செய்கிறீர்கள் என்று கேட்க, அதற்கு அமிதாப் நான் ஒரு நடிகன் என்று சொல்ல, அவரும் அருமை, வாழ்த்துக்கள் என்று சொன்னார். அந்த நபர் அமைதியாக, அமிதாபிதான் நான் வியாபாரம் செய்கிறேன், என் பெயர் J R D Ratan Tata என்றார் அமைதியாக. அன்று தான் அமிதாப் உணர்ந்தாராம், நாம் எவ்வளவுதான் உயரத்தில் இருந்தாலும் நம்மை விட ஒருவர் உயரத்தில் இருப்பார் என்று. வாழ்க்கை நகர நகர ஆரோக்கியம் பழதாகலாம், ஆனால் நம் நல்ல எண்ணங்கள் மற்றும் நல்ல குணமும் பழதாகாமல் பார்த்துக்கணும்.